நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட கனகா மேடம் அவர்களுக்கு மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். உலக மகளிர் வாரம், அப்புறம் மகளிர் தினம் எல்லாம் கொண்டாடியாச்சு. மகளிருக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒரு வீட்டில் ஒரு பெண் எப்படி இருக்கிறாரோ அதை பொறுத்து தான் அந்த குடும்பத்தின் வளர்ச்சி இருக்கும். கொங்கு நாடு தான் இதுக்கு மிக பொருத்தமான உதாரணம். இப்பகுதி பெண்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு வீட்டு வேலைகள், விவசாய வேலைகள் எல்லாத்தையும் தன் கட்டுப்பாட்டில் வச்சிருப்பாங்க. ஆண்கள் வெளி வேலைகளை பார்த்துக்கிறாங்க. ஆக இதன் மூலம் ரெண்டு வருமானம் கிடைக்குது ஒரு குடும்பத்துக்கு. அப்போ வளர்ச்சிங்கிறது தானாக நடைபெறுது. ஆக பெண்களை சுற்றித்தான் எல்லாங்கிறத ஆண்களும் உணர்ந்து செயல்படுறாங்க. நல்லது நடந்தால் நாட்டுக்கு நல்லது தானே. கனகா மேடம், இது வெயில் காலம். வெயிலின் வேகத்தை தணிக்க முடியுமா என்னன்னு தெரியல. ஆனால் அதை எப்படி எதிர்கொள்வது, நம்மளை நாம் எப்படி பாதுகாத்துக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கணும். வெயில் காலத்தில் காலையில் தூங்கி எழுந்தவுடன் பல்ல விளக்கிட்டு காஃபி டீ குடிப்போம். அதை நம்மளால் தவிர்க்க முடியல. அதை முதல்ல நிறுத்தணும் வெயில் காலத்தில். அதுக்கு மாற்றா நீராகாரம், பழைய சாதம் ஊற வச்ச தண்ணி தான் நீராகாரம், அதை குடிக்கணும். அடுத்து காலை உணவுல மாதுளை, திராட்சை, தர்பூசணி, கொய்யா, பப்பாளி இதில் ஏதேனும் ஒன்று அல்லது எல்லாம் கலந்த கலவை எடுத்துக்கிறது நல்லது. பழங்கள் எப்பவுமே உடல் நலத்துக்கு நன்மை அளிக்கக்கூடியது, உங்களுக்கு தெரியும். காலை ஐந்து மணியிலிருந்து ஏழு மணி வரை பெருங்குடல் வேலை செய்வதற்கான முக்கியமான நேரம். அந்த சமயத்தில் நாம் குடிக்கிற தண்ணி தான் நமது குடல்களை சுத்தப்படுத்தி பசி உணர்வை தூண்டும், ஜீரணத்துக்கு உதவி செய்யும். இதனால் மலச்சிக்கல் நீங்கிறதோட உடல் உஷ்ணமும் கட்டுக்குள் இருக்கும். கோடை காலத்தை பொறுத்த வரைக்கும் காலை உணவு கம்மங்கூழ், பழைய சாதம், நீராகாரம், தொட்டுக்க சின்ன வெங்காயம், கொத்தமல்லி, புதினா துவையல் ஏற்றவை. சாதாரணமாக ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டரை லிட்டர் தண்ணி குடிக்கிறோம்னா வெயில் காலத்தில் ஒரு ஒரு லிட்டர் சேர்த்து குடிக்கலாம். தாகம் எடுக்கும்போது தண்ணி குடிக்கணும். மதிய உணவு சாப்பிட்றதுக்கு கால் மணி நேரத்துக்கு முன்னால் கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டா சாப்பிடும்போது இடையில தண்ணீர் குடிப்பது தவிர்க்கப்படும். இது ஜீரணத்தை துரிதப்படுத்தும். மதிய உணவுல நீர் காய்கறிகள் சொரக்காய், புடலங்காய், பூசணிக்காய், வாழைத்தண்டு, பீர்க்கங்காய் போன்றவற்றை சேர்த்துக்கணும். இதில் ஏதாவது ஒன்று சேர்ந்திருக்கான்னு தினமும் பார்த்துக்கணும். கனகா மேடம், வெயில் காலத்தில் மோர் எவ்வளவு வேணும்னாலும் குடிக்கலாம். நீர் மோர் ரொம்ப நல்லது. சமீபத்தில் ஒரு கல்லூரிக்கு போயிருந்தோம். அங்கே உணவகத்தில் சாப்பிட்டோம். சாப்பிட்ட பிறகு கண்ணாடி டம்ளரில் வெள்ளையாக ஒரு பானம் இருந்தது. நண்பர், வாங்க பாயசம் இருக்கு குடிச்சிட்டு வருவோம்னாரு. எடுத்து குடிச்சா நீர் மோர். பாயாசத்தை விட இது நல்லது குடிங்கன்னு நண்பர்கிட்ட சொன்னோம். அதனால் வாரத்தில் நாலு நாளாவது மதிய உணவோடு மோர் குடிக்கணும். மோரில் கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி போட்டு மசாலா மோரா கூட குடிக்கலாம். மோரை தாளித்து கூட குடிக்கலாம். ஏதாவது ஒரு ரூபத்தில் நீர் மோர் நம்ம உடம்புல சேரணும். வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் பெண்கள் இதை செய்வீங்க, பார்த்து பார்த்து செய்வீங்க. ஆனால் உங்களை மறந்துடுவீங்க. நீங்களும் நீர் மோர் எடுத்துக்கணும். உங்கள் உடம்ப பார்த்துக்குங்க. ஏன்னா பெண்களின் பலத்தில் தான் ஆண்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். எல்லாம் ஒரு சுயநலம்தான். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.